வணக்கம். கண்ணனாச்சாரியா திருச்சி kalyana Sangamam. நீங்க திருமணத்திற்கு வரன் வந்து பார்த்து கொண்டிருக்கீங்களா? உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு வரன் தேடுறீங்களா? இப்பதான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்களா? இல்லை ரொம்ப நாளா பார்த்தும் திருமணம் அமையாம அமையாம இருக்கா? ஜாதக ரீதியா செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷம், களத்திர தோஷம், இன்னும் பிற தோஷங்களால தாமதங்கள், தடைகள் ஏற்பட்டுட்டு இருக்கா? கவலைப்படாதீங்க. உங்களுக்காக ஏற்பாடு ஆகிறது சுயம்வர பார்வதி ஹோமம், கந்தர்வராஜ ஹோமம். இந்த ஹோமத்துல வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா உங்க ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் வீரியங்கள் குறைந்து விரைவில் திருமணம் நடைபெறும். இந்த பூஜையை தனிப்பட்ட முறையில் ஒரு ஜாதகருக்கு செஞ்சுக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டோம்னா அதற்கான செலவுன்றது பதினைந்தாயிரம் ரூபாய் வரை ஆகும். ஆனால் இப்பொழுது நாம ஏற்பாடுகள் செய்கிற பூஜையில வெறும் எட்நூத்தி ஐம்பது ரூபாய் காணிக்கை செலுத்தி நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த ஹோமமானது சமஷ்டி பூஜை முறையில் செய்ய ஏற்பாடாகிறது. சமஷ்டி அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து செய்வது. கூட்டு பிரார்த்தனை, கூட்டு வழிபாட்டிற்கு பலன் அதிகம். அந்த அடிப்படையில நாம யாரெல்லாம் இதுல கலந்துக்க பிரியப்படுறாங்களோ எல்லாரும் சேர்ந்து இந்த பூஜையை வழிபாட்டை செய்ய போறோம். இந்த ஹோம பூஜையானது எதிர்வரும் இருபத்தி ரெண்டு ஆறு இருபத்தைந்து ஞாயிறு அன்று திருச்சி ஸ்ரீரங்கம் கீதாபுரம் காவிரி படித்துறையில் அமைந்துள்ள விஸ்வகர்ம மண்டபத்தில் நடைபெறுகிறது. நேரம் காலை எட்டு மணி. கலந்து கொள்ள விரும்புபவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.